வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் விஷால். இவரது நடிப்பில் தற்போது ரத்னம் அப்படிங்கிற திரைப்படம் உருவாகி வருது. இயக்குனர் ஹரி இந்த படத்தை இயக்கி வராரு. இதில் விஷால் ஜோடியாக பிரியா பவானி சங்கர் நடிக்கிறாரு. இவர்களுடன் இயக்குனர் கௌதம் வாசுதேவ மேனன், சமுத்திரகனி, யோகி பாபு உள்பட பலர் நடிக்கிறாங்க. விஷாலின் 34வது படமான இதை ஜி ஸ்டுடியோ சவுத் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்குது. இந்த படத்துக்கு சுகுமார் ஒளிப்பதிவு செய்கிறாரு. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறாரு. விவேகா பாடல்களை எழுதுறாரு. தாமிரபரணி, பூஜை ஆகிய படங்களின் மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு மூன்றாவது முறையாக விஷால் ஹரி கூட்டணி இணைஞ்சிருக்கு. தற்போது இந்த படத்தின் படப்பிடிப்பு திருப்பதியில் நடைபெற்று வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருந்து வருது. இந்த நிலையில் இந்த படத்தின் இணைய வெளியீட்டு உரிமை குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது திரையரங்குகளில் வெளியான பின்பு இணையத்தில் ஒளிபரப்பும் உரிமை, இதை முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான அமேசான் பிரைம் நிறுவனம் இந்த படத்தின் உரிமையை கைப்பற்றியிருக்கு. விஷால் திரைப்படத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய தொகைக்கு கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. அந்த தொகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய 4 மொழிகளுக்கும் சேர்த்து சுமார் 18 கோடி என்று சொல்லப்படுது. இது தென்னிந்திய மொழிகள் இணைய ஒளிபரப்பு மட்டுமே. இது தவிர இந்தி தனியாக விற்பனை செய்யப்படும். இவற்றை தாண்டி எல்லா மொழிகளிலும் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமை விற்பனை இருக்கு. அவை குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வருது அப்படிங்கிறாங்க. எல்லாம் சேர்த்தால் மிகப்பெரிய தொகை வரும். அதனால் படம் வெளியீட்டுக்கு முன்பே பொருளாதார பாதுகாப்பு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.